வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், இன்னொரு பக்கம் மம்தா பானர்ஜி ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறாங்க.
வணக்கம். வணக்கம் வளவன்.
எலெக்ஷனுக்கு வரக்கூடிய இவிஎம்லேயே இவங்க சீட்டு கட்டி பிஜேபி அப்படின்னு எழுதி கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கிட்டத்தட்ட அஞ்சுக்கு மேற்பட்ட தொகுதியில் இவிஎம் மிஷின்லேயே பிஜேபின்னு ஸ்டிக்கர் ஒட்டி எதுக்கு கொண்டு வரீங்க அப்படின்னுட்டு பெரிய பிரச்சனை எழுப்பிட்டுருக்காங்க. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, நாங்கள் தான் எழுதணும், அது பிஜேபி எழுதுனது நாங்கள் தான், அதில் அதை காட்டி கையெழுத்து வாங்கும்போது பிஜேபிக்காரங்க மட்டும்தான் கையெழுத்து போட்டாங்கிறதுக்காக அடையாளத்துக்கு வச்சோம் அப்படிங்கிறாங்க.
ஏன் பூத்தில் மித்தவெல்லாம் செத்து போயிட்டான மறந்து பிடிச்சி யாரும் இல்லையா? மித்த கட்சிக்காரெல்லாம் எங்கே போனால் ஏன் நீ அவன்கிட்ட கையெழுத்து வாங்கலன்னு இருக்குது. இன்னொன்று வந்து இப்போ வந்து யாராவது ஒரு வழக்கு போடணும். இப்போ எலெக்ஷன் கமிஷனர் ரெண்டு பேரையும் காணாங்க. ஒரு பத்து நாளாக பார்த்தீங்களா, பேட்டி கீட்டி எதுவுமே கிடையாது. அவங்கள அவங்களோட வந்து எந்த டிவி எதுலேயுமே அவங்களோட காணோம். ஒரு வேளை கடத்தி வச்சுருக்காங்களா என்ன, குடோனில் அடைச்சி போடுறாங்க பாருங்க, பழைய ரஜினி படத்துலலாம் கொண்டு போய் குடோனில் அடைச்சி போட்டு இவங்க ஆள் உட்காந்து அந்த கடையை நடத்துவான்.
கடைசி கிளைமேக்ஸ்
நடத்தும் போது கடைசியில் தான் வந்து காப்பாற்றுவாங்கன்ற மாதிரி இப்போ எலெக்ஷன் கமிஷன் தான் சொல்லிச்சான்றதே இது இல்லை. கோர்ட்டில் ஆஜராகிறது வந்து அட்வொகேட் ஜெனரலும் மித்தா ஆள் தான் ஆஜராகிறாங்க. எலெக்ஷன் கமிஷனர் ஆஜராகலை. அப்போ எலெக்ஷன் கமிஷனர் கடத்தி கடத்தி வச்சுருக்காங்களான்றதையும் செக் பண்ணணும். அது தொடர்பாக யாராவது வழக்கு போட்டால் நல்லாயிருக்கும் உச்சநீதிமன்றத்தில். எலெக்ஷன் கமிஷனர் ஆர்பி ஆர்பிஎஸ் கார்பஸ் போட்டு அவர் கொண்டாந்து முதல்ல இருக்காங்களா ரெண்டு பேருன்றது முதல்ல காட்டுங்கன்ற மாதிரி அறிக்கை.
மூணு பேரை கண்ணில் காட்டுங்க, ஆட்கொணர்வு மனு உயிரோடவோ அல்லது உயிரற்ற நிலையிலோ கொண்டு வந்து காட்டு.
ஆமாம், அறிக்கையாக வருது. இப்போ இதை காட்டுங்க. ஏன்னா இப்போ கையெழுத்து மட்டும் போடுறாங்கன்றாங்க, அறிக்கை வருது, ஆளை காட்டலை இவங்க. ஒருவேளை கடத்தி வச்சிட்டாங்களா இல்லை நாடு கடத்தி கடத்திட்டாங்களான்னே தெரில. அந்த நிலமையில தான் இருக்குது. ஸோ வந்து நாலாம் தேதிக்கு அப்புறம் எலெக்ஷன் கமிஷன்லாம் வெளியில் வந்தால் தான் நிஜமே இருந்தாங்க இவங்க இருக்காங்கன்றது. அது வரைக்கும் நம்ம கண்ணில் பார்க்காத வரைக்கும் எதையும் சொல்ல முடியாது.
சங்கிகள் ஒரு புது விதமான விஷயத்தை கொண்டு வராங்க. அதாவது தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இதை விட மோசமாக எப்போ தெரியுமா செயல்பட்டது? ராஜீவ்காந்தி செத்த பிறகு டிஎன் சேஷன் அந்த எலெக்ஷனே தள்ளி வச்சார் இந்தியா முழுக்க. அப்போ தான் சிம்பத்தி கிரியேட் ஆகி காங்கிரஸ் ஜெயிக்கட்டும்னு பண்ணார். அந்த மாதிரியா இவங்க பண்ணுறாங்க. இல்லை இல்லை காங்கிரஸ் தான் வந்து தேர்தல் ஆணையரை தப்பாக பயன்படுத்துச்சுன்னு ஒரு கதையை எங்கிறதோ தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வராங்க.
ஏன்னா அடுத்து இப்போ சேஷனுக்கு ரொம்ப வயசாச்சு, பேச முடியாத நிலையில் இருக்கார். அவரை போய் எவனாவது கோடி மீடியா அது இல்லாதவன் பைட் எடுத்து போட்டான்னா ரொம்ப கேவலமாயிருன்றிருக்காங்க. முன்னாடியே சேஷனை போட்டு தாக்குறது, அடித்து காலி பண்ணிட்டோம்னா வந்து பேச மாட்டாங்களே. ஏன்னா குரேஷி வந்து சொல்லியிருக்காரு, ஏன்டா எப்படிடா ஏமாத்துறீங்க இப்படிலாம், அஞ்சு மணிக்கு எலெக்ஷன் முடிஞ்சால் ஆறு மணிக்கு ஃபுல் டோட்டலும் தெரிஞ்சிருமேடா, நீங்கள் பார்த்தா ஒரு வாரம் ஆகுன்றீங்க, தர முடியான்றீங்க, பதினோரு நாள்ன்றீங்க, கொடுக்க மாட்டேன்றீங்கன்னா அப்போ இந்த மாதிரி பழைய தேர்தல் கமிஷன்லாம் பேச ஆரம்பித்தா சர்வதேச அளவில் பெரிய இஷ்யூ ஆயிரும்.
பதினோரு நாள்ங்கிற
குறைஷி இருக்கிற காலகட்டத்தில் தான் நிறையா நம்ம இலங்கை தேர்தலெல்லாம் இந்திய தேர்தல் பார்வையாளர்களாக பல பேர் அனுப்பப்பட்டாங்க. நாங்கள் தேர்தலில் அங்கே இலங்கையில் இருக்கும்போது இவர்கள்லாம் பார்வையாளர்களாக பல அதிகாரிகள், முன்னாள் இருக்க ஆணையர்கள்லாம் வந்து இலங்கை தேர்தலில் வந்து ஃபேராக நடக்குதான்னு சொல்லி ராஜபக்சே இருந்த காலத்தில் பார்க்க வந்தால் அந்த மாதிரி தரமாக இருந்துச்சு. இனி எவனும் கூப்பிட மாட்டான், எவனும் கூப்பிட மாட்டான், இவங்களும் போக மாட்டாங்க.
சரி.
வேறு ஏதாவது டுபாக்கூர் நாட்டில் வேணால் கூப்பிடுவாங்க, பேரை மாற்றி எழுதுறது எப்படி, நாங்களாக ஜெயிக்கிறது எப்படின்றது வேணால் இவங்ககிட்ட கற்றுக்கலாம். ஆளுங்கட்சி ஆட்சியை கைப்பற்றுவது எப்படின்றத வேணால் தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம ஊர் எலெக்ஷனை சுற்றி பார்க்க ஜி ஒரு பதினாறு கண்ட்ரிஸை கூப்பிட்டாரு.
கூப்பிட்டாரு, எவனும் வரல, ஒருத்தன் கூட வரல.
உஸ்பெகிஸ்தான், அசர்பைஜான்.
அவங்கெல்லாம் அவங்க ஏற்கனவே அவங்க பிரச்சனை இப்போ அஜர்பைஜான் டேம் கட்டி ஒருத்தனை காலி பண்ணி விட்டாங்க. ஸோ இப்படி அவங்க வந்து இங்கே பார்த்து என்ன பண்ண போகிறாங்க? ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து வரல, யாருமே வரல, ஒருத்தன் கூட வரல.
ம். அது பிஜேபி வேற அதை எழுதி
செயின் அறுக்கிறது ஒரு கலை, அதை பார்க்கறதுக்கு நாங்கள் வேற வந்து பார்க்கணுமா, எப்படி நாங்கள் செயின் அறுக்கிறோம்னு எங்களை பிடிச்சிட்டு போகிறதுக்காடா அப்படின்ற மாதிரி அவங்க வரல, வரமாட்டாங்க.
இல்லை சார், இப்போ உலக நாடுகள் இது எப்படி பார்க்கும்? ஒருத்தர் நான் தான் கடவுள் அனுப்புனாலும் ஓட்டு போட்டுன்னு கேட்குறத வேர்ல்டில் எங்கேயுமே நடந்திருக்காது இல்லை.
இல்லை, போப்பே வந்து கை கால் நடுங்கி போய் தான் உட்காந்துருப்பார். நானே இப்படி சொன்னது இல்லையாடா, ஏண்டா நான் வந்து தேவதூதன், அவருடைய வாரிசு, அந்த மாதிரி அடுத்த இடத்துல நான் இருக்கேன், கிறிஸ்தவ மக்களுக்கு தலைமை ஏற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லிப்பாரே தவிர நான் தான் கடவுள் அப்படின்னா டப்புன்னு சிலுவையில் அரைஞ்சு விடுவாங்க. வேறு போப்பை பிடிச்சி. அது அவருக்கே தெரியும், அதனால் சொல்ல மாட்டாங்க. அவர்கள்லாம் நீண்ட நாட்களாக வந்து ஆன்மீகத்திலே இருந்து கொண்டு அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கவங்கெல்லாம் அதிர்ச்சியாக இருப்பாங்க ஒரு நிமிஷம், ஏடா டப்புன்னு இப்படி சொல்லிவிட்டாங்க, நான் தான் கடவுள்ன்றான் ஒருத்தன் அப்படின்ற மாதிரி அவங்களே ஷாக்காக இருப்பாங்க.
ம்.
எல்லா மதத்துலேயும் சரி, யூதர்களே ஷாக்காக இருப்பாங்க. இன்னைக்கு வரையும் இவ்வளோ கொலைகளை செய்த நெதன்யாகுவே நான் கடவுள்னு சொன்னதில்லை, பக்தன்னு கூட சொன்னதில்லை. ஆனால் ஜி இதோட சேர்ந்த போது அது ட்ரம்ப்பு தான் ஏதோ பாதி சொல்லியிருக்காப்புல.
கடவுள் நம்புனாரு.
ஏன்னா ட்ரம்ப் வந்து கிறிஸ்டினாக இருந்தால் கூட அவங்க தனி சர்ச்சு தெரியுமில, இந்த இவங்களோட சேர மாட்டாங்க.
ம்.
ட்ரம்ப் சொந்த செலவுலேயே சர்ச்சு வச்சு ஒரு டீம் வச்சுருக்காங்க. இந்த பெந்த கோஸ்தோ அது இதுன்னு இருக்குல்ல, இங்கே வித விதமாக இருக்குல்ல, இதில் ஆர்சிலாம் இருக்குல்ல, அதே மாதிரி அவங்க ஒரு தனி சபையை வச்சு ட்ரம்ப் போய் வழிபடுற இது இருக்குல்ல, பிரதம பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது அதுக்கு ஒரு பாதிரியாரை வச்சுருக்காங்க.
ம். சிஎஸ்ஐ
அந்த பாதிரியார் சொல்கிறது தான் ட்ரம்ப் கேட்பார், பூசை அவர் தான் வைக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் ட்ரம்ப் மட்டும்தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் ஆமாம் வச்சு ஃபேமிலிக்கு ஒரு சர்ச்சு, அதில் வந்து ஒரு ப நூறு குடும்பத்தை சேர்த்து வச்சுருக்காங்க.
ஃபேமிலி பூசாரி மாதிரி ஃபேமிலி போப்பு
அவங்க கம்பெனியில் வேலை பார்க்குறவனை வச்சு இங்கே தான் நீ வரணும் அப்படின்ற மாதிரி அவர்கள் வச்சுருக்காங்க.
ம்.
அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் நம்ம.
அவர் தனியா
அவங்களால தனியாக வச்சு அவங்களா இப்போ கேட்டு கேட்டால் நாசமாக போகிறான்னு விட்டுறலாம். இவங்க வந்து பொதுவாக இருக்கிற கோயிலுக்குள்ளெல்லாம் போய் இதை நான் கட்டினேன், இதை இப்போ ராமர் கோயிலை பற்றி பேச சொல்லுங்கள் ஜியே.
அவர் தான் இந்த பக்கம் அமித்ஷா சீதைக்கு
ராமரை பார்த்துட்டு ஆமாம் நம்மளே கடவுள்னு சொல்லிட்டு போய் ராமர் அதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அமித்ஷா சீதைக்கு கோயில் கட்டணும்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாரு.
ஆனால் இப்போ சீதை யார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இப்போ நேபாள் நாட்டில் வேற எங்கே நான் அங்கே தான் பிறந்தாங்கன்னு அவங்க ஒரு கிளைம் வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் இருக்குது, அதே மாதிரி இருக்குது.
பல ஊரில் சீதை பிறந்த ஊர்னு இருக்கு.
புத்தர் வந்து அங்கே தான் பிறந்தார், நேபாளில் லும்பினியில் பிறந்து இங்கே வந்தார்.
ராமரும் ம்.
அது பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களாம் யாரையாவது நாளைக்கு இப்போ இப்போ கங்கனா ரணாவத்தை கூட இதுதான் சீதைன்னு சொன்னாலும் தப்புன்னு சொல்லிடுவேன். சீதையே ஜெயிக்க வச்சுருக்காங்க அந்த மக்கள்னு சொன்னாலும் ஆச்சு. ஏன்னா அவர் ராமர்னா இவர் இந்த அம்மான்னு ஆக்டிங்க்கு தான் சொல்கிறேன், நான் வந்து லிங்க் பண்ணிலாம் சொல்லலை. அவரே கடவுள்ன்ட்டார். கடவுள்னா இப்போ ராம அவதாரமாக அவர் எடுத்துக்கிட்டாலும் சீதைக்கு ஆள் வேணும்ல.
அந்த மாதிரி கல்கி அவதாரம் அது அதுதான் கடைசியில் ஜீனு சொல்லி ஆசிரமத்தை கட்ட போகிறாங்களா?
ஒரு ஏதாவது ஒரு அதான் முடிச்சிட போகிறாங்க, என்னன்னு தெரில.
ராகவேந்திர படத்தில் கடைசியில் உள்ள வச்சு சமாதி கட்டிடுவாங்கல்ல ரஜினிக்கு.
அந்த மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இந்த புது பாராளுமன்றம் கட்டியிருக்காங்கல்ல, அதில் தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. நான் அப்போயே நான் சொன்னேன் பாருங்கள், எட்டு மாதத்துக்கு முன்னாடி செங்கோலை தொட்டம் விளங்குனதா சரித்திரமே கிடையாது.
ஆதின
ஏன்னா அதெல்லாம் முடிந்து போச்சு. ஏன்னா சோழ சாம்ராஜ்யம் அழிந்து போயிடுச்சு. அழிந்து போனதோடைய சிம்பிள் தான் அந்த செங்கோல். அதனால் யாருமே தொட மாட்டாங்க அதை. அது ஒரு காலத்தில் இருந்தது அப்படின்னு அதை கொண்டு போய் நல்லா இருக்க நாடாளுமன்றத்தை இடிச்சு விட்டு இடிக்கிறேன்னு சொல்லிட்டு வேற க வேற இதை போய் கட்டி அங்கே கொண்டு போய் வச்சு இந்த ஆதீனங்கள் போய் ஓதுனாங்க பாருங்க, அதோட சீன் முடிஞ்சு போச்சு. நம்ம ஆதீனத்தை தப்பாக சொல்ல, இருந்தாலும் அதை வந்து அங்கே போய் கோயிலில் பண்ணுறதை வந்து அங்கே பண்ணக்கூடாது. ஆகம விதிப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த ஆதீனங்கள் வந்து அந்தந்த மடத்தில் உள்ள தெய்வங்களுக்கு இது பண்ணுறதை தாண்டி அதிகாரத்தில் யாரோ இருக்காங்கன்றதுக்காக அவர்களை மன்னர் மாதிரி நினச்சிட்டு அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்யக்கூடிய சக்தியெல்லாம் இந்த ஆதீனங்களுக்கும் கிடையாது. அந்த காலங்கள்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போய் தான் மன்ன மக்க மக்களாட்சி வந்திருக்கு. மக்களாட்சியில் திருப்பி மன்னராட்சி ரேஞ்சுக்கு போனால் மன்னர் காலின்னு அர்த்தம். அதனால் மொத்தத்துக்கு முடித்தது தமிழனாக தான் இருக்கான். தமிழ்நாட்டில் தொடங்கி இந்த ஆதீனங்களுக்கு தான் இப்போ ஒவ்வொரு ஆதீனத்துக்கு போய் யார் யார் போனாங்களோ அவங்களெல்லாம் ஒரு மாலையை போட்டு வரணும். தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் ஜூன் பத்துக்கு நாலுக்கு அப்புறம் வந்து பத்தாந்தேதி ஒரு மாலையை போட்டு நீங்கள் பார்ப்பாங்க, tamilkural சார்பில் வந்திருக்கணும், எதுக்குங்க வந்து சும்மா உங்களுக்கு ஒரு மாலை போடுறோம், அரிய செயற்கரிய செயலை செஞ்சுருக்கீங்க, அந்த செங்கோலை கொண்டு போய் கொடுத்துருக்கீங்க, தமிழோட பெருமையை காப்பாற்றுறீங்க ஒரு நாட்டை அப்படின்னு சொல்லி ஆதீன மடங்களுக்கெல்லாம் போகணும்.
சில செஞ்சிருக்கீங்க, இந்த நாட்டையே காப்பாத்தி
போ போகணும் பத்தாந்தேதிக்கு மேலே போவோம்.
மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் மாதிரி இந்தியாவை மீட்ட ஆதீனங்கள்.
மீட்டு ஆதீனங்கள்னு சொல்லி பெரிய அது இதாக இருக்கும். அதனால் பார்ப்போம், பத்தாந்தேதிக்கு மேலே மழை மழை காலம் தொடங்கிடும், அவர் அப்படியே போயிட்டு வரலாம்.
இதில் என்னன்னா, மோடி வந்து ஏற்கனவே விஷ்ணுவுடைய அவதாரம்னு சில மாதங்களுக்கு முன்னாடி கங்கனா ரணாவத் அம்மையார் பேசினாங்க. அதனுடைய நீட்சி இன்னைக்கு இவர் நம்ப நம்பி ஏற்றுக்கிட்டு தான் பேசுகிறாரா? அப்படி கேட்டால் ஓட்டு விழுங்கிறதுக்காக பண்ணுறாரா, இல்லை உண்மையிலேயே? ஏன்னா நீங்கள் பகவானோட இது பண்ண வேலைன்னா எதுக்கு ஓட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு வேறு வெயில் அலைஞ்சிக்கிட்டு?
கங்கனா ரணாவத் பத்து வருஷத்துக்கு முன்பாக அவர் இளம் பெண்ணாக இருக்கும்போதே தமிழர்கள் பயன்படுத்திட்டாங்க அவரை. நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. அதாவது திரைப்படத்தில் கதாநாயகியாக பயன்படுத்தி பத்து வருஷம் இது பண்ணி அவர் மார்க்கெட் போனதுக்கப்புறம் தான் அங்கே தள்ளி விட்டாங்க. இப்போ தான் ஜி வந்து பயன்படுத்தணும்னு விரும்புகிறாரு. அதாவது நீங்கள் என்னென்னா ஒரு எம்பியாக பயன்படுத்தணும், தேசத்துக்காக பயன்படுத்தணும்னு, கங்கனா ரணாவத்தை தேசத்துக்கு பயன்படுத்தணுன்ற அளவுக்கு ஒரு ஒரு பரந்த மனசோடு செயல்படுறாரு.
ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்து அவங்க இன்றைக்கி வந்து மூன்றாவது கட்ட தலைவி யாருன்னா கங்கனா ரணாவத் தான். முதல்ல மோடி, ரெண்டாவது அமித்ஷா, மூணாவது கங்கனா ரணாவத். ஏன்னா ஆர்எஸ்எஸ்காரங்க பூரா கழட்டி விட்டாங்க. கழட்டி விட்டு உள்ளதுக்கு வைக்கணும். நாலாம் தேதி வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல ஜெயிலெலாம் ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. அதிகாரிகள்லாம் தயாராக இருக்காங்க. ஃபைலோட ராகுலை போய் பார்க்குறதுக்கு பார்த்துட்டாங்க. நாங்கள் முடிஞ்ச உடனே வரோன்னு இருக்காங்க. இல்லை ரெடி பண்ணிங்கன்னா இப்போ இந்த எலெக்ஷன் ஒரு மாதமாக அவங்களுக்கு என்ன வேலைன்னா, எந்தெந்த ஃபைலை யார் யார்கிட்ட கொடுக்கலாம், மோடியை பற்றிய ஃபைலை எதை கொடுக்கலாம், அதானி அம்பானியை பற்றி யார்கிட்ட கொடுக்கலாம், இவங்க என்னென்ன சீட்டிங் பண்ணிருக்காங்க, எங்கெல்லாம் ரோடு போட்டு காசு அடிச்சிருக்காங்கன்ற ஃபைல். இப்படி வந்து தொண்ணூற்றி ஏழு அதிகாரிகள் இருக்காங்களே, நூற்றில் தொண்ணூற்றி ஏழு பேரில் தொண்ணூறு பேர் ஃபைலோடு இருக்காங்க. ஆர்எஸ்எஸில் சொல்லிட்டான் எல்லாத்தையும் காட்டி கொடுத்துட்டு நீங்கள் பேசாமல் அங்கேயே இருங்க, அப்போ வந்து எதிர்கட்சி உங்களை பழி வாங்காது, ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் அப்படியே ஓட்டுங்க, அதுக்குள்ளே ரிட்டையர்ட் ஆகிறவங்க ஆகுங்க, புதுசாக நம்ம ஆட்களை உள்ளே விதைச்சிட்டு நீங்கள் வெளியில் வந்துருங்க, அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம ஆட்சிக்கு வந்துடும், நீங்களும் நல்லா இருக்கணும் நாங்களும் நல்லா இருக்கணும்னா மோடி அழியணும் அப்படின்றதுல அவங்க போயிட்டாங்க.
அவன் டேட்டாவை இதை திருடி
இப்போ சொல்லிட்டாங்க. சொன்னால் இதை தொடர்ந்து இப்போ அவங்க ஃபைல் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ராகுல்கிட்ட கொடுக்குறதுக்கும் இவர்கிட்ட கொடுக்குறதுக்கு யாருக்கு கெஜ்ரிவால்கிட்டையும் கொடுத்து இது மாதிரி யார் யார் என்னென்ன பண்ணாங்கன்னு எல்லா ஃபைலையும் கொடுத்துட்டு அவங்க அப்படியே ராம் ராம்ன்ட்டு அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்க.
என்கிட்ட கொடுக்குறதுக்கும்.
ராகுல் வந்து சொன்ன பாவத்துக்காக ஒரு பதினஞ்சு பேராக பிசி எஸ்சி இவங்களை வந்து கொஞ்சம் அதிகாரிகளை போட்டு கலந்து விடுவாப்புல. அதுக்குள்ளே நாலஞ்சு வருஷம் ஆயிரும். ஃபைலை கொடுத்துட்டு அவங்களும் வந்து ரிட்டையர்ட் ஆயிடுவாங்க. அதில் பாதி பேர், மீதி கொஞ்சம் பேர் அவங்க நுழைச்சி விட்டுட்டு வாரிசுகளை நுழைச்சி விட்டுட்டு அவங்க ஏற்கனவே டார்கெட் வச்சுருப்பாங்க ஆர்எஸ்எஸில். இவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாருன்னா அடுத்து இந்த தம்பியை தான் கொண்டாந்து அங்கே போட போகிறோம், அந்த சித்தப்பாவை தான் தூக்கி அங்கே போட போகிறோம், அந்த மாமாவை தான் தூக்கி இந்த டிபார்ட்மெண்ட்டில் போட போகிறோம்னு லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. அவங்க ஒரு பேரலல் லிஸ்ட்டு. அவங்கள அழகாக அவங்க கொண்டு வந்துட்டு அவங்க வெளில போயிடுவாங்க.
அடுத்து இவங்களை வச்சு அடுத்த ஆட்சியோட தகவல்களை வாங்கிட்டு அண்ணா சார் மாதிரி யாரையாவது கிளப்பி விட்டு
அவன் வந்து வாங்கிட்டு அவனை கழட்டி விட்டுட்டு வச்சுட்டு கிளப்பி விட்டுட்டு அவனை தூக்கி விட்டு திருப்பி பிஜேபி ஆட்சிக்கு வரணுன்றது இப்போ ஆர்எஸ்எஸ். இப்போ மோடிஜி வந்து என்ன பண்ணுவார்னா கடைசியில் வந்து இவரையும் ஆர்எஸ்எஸ்ஸை முடிச்சுட்டு தான் போவார். ஏன்னா தெய்வ வாக்குன்ட்டார்ல, தெய்வம் வந்து நூறு வருஷம் விட்டு பார்த்துருக்கு. ஆர்எஸ்எஸ் அழிக்கிறதுக்கு ஒரு சக்தியை அனுப்பியிருக்கு. இனி வந்து வருங்காலத்தில் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து அழித்ததுக்கு வந்து இந்த ராவண லீலான்னு ஒன்று நடத்துவாங்க. ராவணன் மாதிரி ஒன்றை வச்சு அது அம்பு விடுவாங்க தீயில. அது இந்த லூசு பயலுக்கு பூராமே எல்லாம் எல்லா ராம்லீலா மைதானத்தில் தான் நடத்துவாங்க.
ராம்லீலா.
அதில் காங்கிரஸ்காரன் எல்லா பேரும் போய் கலந்துக்குவாங்க. அவங்களுக்கு என்ன எதுக்கு என்ன பண்ணுறோம்னே தெரியாது. அந்த மாதிரி அவங்க வந்து வருஷம் வருஷம் மோடி வைத்து அம்பு விடுறதுக்கு ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ன்ற உருவத்தை வைத்து அம்பு விடுறதுக்கு மோடி கோஷ்டியும் தயாராகிடும்.
அதான் ரெண்டு பக்கமும் பிரம்மாண்டமாக செஞ்சு லாஸ்ட்டாக அதை எரிக்கிறதோட அந்த இது முடியும்
எரிக்கிறதோட அந்த படம் முடிஞ்சிடும் காட்சிகள். அது நாலாம் தேதிக்கு அப்புறம்
அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இல்லை, இப்போ இதனால தான் திடீர்னு பார்த்தா உள்துறை அமைச்சகத்தில் நார்த் பிளாக்ல தீ விபத்துன்னாங்க. ஐடி ரைடு விடக்கூடிய இன்ஃபர்மேஷன் இன்கம் டேக்ஸினுடைய பில்டிங்கில் தீ விபத்தாகி ஒருவர் இறந்தே போனார். இதே போல் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸில்
இவனோட அதிகாரியும் சேர்த்து வச்சே கொளுத்திட்டாங்களே, இவனையும் சேர்த்து கொளுத்துறா, இவன் ஏதாவது சொல்லிடுவான் தீ வச்சதை பார்த்துட்டான்னு சொல்லி தீயில தள்ளி விட்டுருப்பான். அப்படி நடந்திருக்கலாம்.
பழைய படத்தில் நடக்கும்.
விசாரணையில் தான் தெரியும். ஆமாம், வர பாரு பார்த்துட்டான் அங்கே நின்று அவனே ஒரு ச அவனையும் சேர்த்து தூக்கி உள்ளே போட்டுருன்றாங்க, தீயில போட்டுருன்னு கொண்டு அவன் பார்த்துட்டான் அந்த கேஸ் ஆயிருன்னு சொல்லி கையும் காலையும் பிடிச்சி ஃபயரில் போட்டிருப்பாங்க ஐடி டிபார்ட்மெண்ட்டில்.
பழைய படத்தெல்லாம் அடிக்கிறது கடத்துறதை பார்த்துட்டான், அவனையும் இல்லை ஹீரோவோட அப்பாவை கொன்றுவாங்க, அவன் பார்த்துருப்பான், அவனை கொன்றுவாங்க.
அதை எவன் செத்தான்னு தெரில. ஏன்னா பாவப்பட்ட பிராம ஐயராக தான் இருக்கும். இப்போ தூக்கி பார்த்துட்டான், நேர்மையான ஆளாக இருந்திருக்கும், தூக்கி அவனையும் போட்டு எரிச்சிருங்கன்ட்டு ஃபைலோட ஃபைலாக எரிச்சிருங்க, அப்போ தான் இன்னும் நம்பகத்தன்மை ஜாஸ்தி ஆகும். அவர் அணைக்க போனார் விழுந்துட்டாருன்னு பாரத் ரத்னா கூட கொடுத்துருவாங்க. தேசத்தோட ஃபைல்லாம் காப்பாற்ற போனவர் தீயில தட்டி தட்டி விழு கொடுத்துட்ருக்காங்க.
இப்போதான் வர்றவங்க போகிறவங்களுக்குலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே.
அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. இப்போ பிஜேபிலாம் ஜெயிச்சுன்னா கங்கனா ரணாவத்துக்கு வந்து இது கொடுப்பாங்க, அது என்னது உயர்பட்ச விருது ஒன்று இருக்கேன் அப்படின்னா பாரத் ரத்னாவா, பாரத் ரத்னா கொடுத்துருவாங்க.
பாரத ரத்னா தான்
ஏன்னா அந்த அளவு.
அத்வானிக்கு கொடுத்தாங்கல்ல.
ஆமாம், அந்த மாதிரி அத்வானிக்கெல்லாம் சாக போகிற காலத்தில் கொடுத்துருக்காங்க, கங்கனா ரணாவத்துக்கெல்லாம் சடங்கான காலத்திலே கொடுத்துருவாங்க.
ஏற்கனவே பல பெண் எம்பிக்கள் வேறு அங்கே இருக்காங்க.
இல்லை அது கங்கனா ரணாவத் வேறு, அவங்கெல்லாம் வேறு இல்லை. ஜிக்கு யார் க்ளோஸாக இருக்காங்க, இளம் தலைவராக வேறு இருக்கணும், நல்லா இருக்கணும்டா.
ஹேமமாலினி எல்லாம் எயிட்டிஸு.
வயசாகிடுச்சு. ஏம்மா இப்போ ஹேமமாலினிக்கெல்லாம் விருது கொடுக்குறேன்னா கூட நடந்து வரும்போதே தடிக்கடிக்கு விழுந்து ஏதாவது ஒன்று ஆயிரும்ன்ற ரேஞ்சில் இருக்குது. அதுக்கு இன்னி விருது கொடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஜியோட கட்டம் கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லைன்னு கட்டம் நெருங்கிட்டு ஏழாவது கட்டம் வந்துருச்சு. ஆறு கட்டம் முடிச்சு ஏழாவது கட்டம் முடிச்சுன்னா கட்டதுரை ஏற்றிடுவாங்க வண்டியில் அப்படின்னு பார்க்கலாம் நம்ம.
இது இப்போ ஆறு கட்ட தேர்தல், குறிப்பாக ஆறாவது கட்டங்கிறது ஜி விரும்பாத இடமா தான் இருக்குது. ஏன்னா பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, மேற்கு வங்கத்துலேயும் இன்னைக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. ஒடிஷா, பீகார், இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறாவது கட்டமே அவருக்கு ரொம்ப அவருக்கு கண்ணு கட்டுற லெவலுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுனால தான் அவர் ஒரு எல்லையை தாண்டி போயிட்டார்.
இருக்குது.
ராம் ராம்னு யாராவது இனிமேல் சொன்னீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி வந்தால் பிடிச்சி அவங்களெல்லாம் ஜெயிலில் போட்டுரும் அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார்.
அதான் எல்லாத்தையும் சின்ன பிள்ளைங்களை மிரட்டுற மாதிரி தான். நீ வந்து இதை சாப்பிட்லன்னா பூச்சாண்டிட்ட கொடுத்து கொடுத்துருவேன்னா அதுக்கு ஊட்டி ஊட்டி விடுவாங்கல்ல, அந்த கதை தான் இது பூரா. வாக்காளர்களே வந்து அவன் பிடிச்சிட்டு போயிடுவான், அவன் பிடிச்சிட்டு போயிடுவான், ராம் ராம்னு சொன்னால் இதாயிரும். அதாவது ராம் ராம்னு சொல்கிற பழக்கம் வந்து ஹரியானாவில் மட்டும் இல்லை, யூபி நார்த்தன் யூபியில் இருக்கவங்களாம் ஒருத்தனை ஒருத்தன் பார்த்தாங்கன்னா ராம் ராம் அப்படின்வாங்க. அது எதுக்கு சொல்கிறாங்கன்னு சொல்ல, அவங்க வீட்டில் சின்ன பிள்ளையிலேருந்து பழகி கொடுத்தது. இப்போ முஸ்லீம்கள் கூட அதை சொல்லுவாங்க, இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லா நடக்கும் அப்படின்னு. இது பழக்கம். அவர்ல ஒரு இது பட்டு எல்லாம் எல்லாம் இறைவன் பார்த்துக்குவான், எல்லாம் இறைவன் செயல் அப்படின்றது யதார்த்தமான வார்த்தை.
ஒரு நம்பிக்கை.
அதே மாதிரி இப்போ ஹரியானாவில் இப்போ நம்ம ஊரில் முருகா அப்படின்வாங்க. வயசான ஆள்லாம் பார்த்தீங்கன்னா, வயசான ஆள்லாம் ஜென்ரலாக நாற்பது வயசுக்கு மேலே ஆனால் கூட முருகா அப்படின்னு உட்காருவாங்க, எந்திரிக்கு போ முருகான்வாங்க.
அப்பனே முரு
அப்பனே வயசான ஆள்னா அப்பனே முருகா காப்பாற்றுன்னுவாங்க. இதெல்லாம் வழக்கத்தில் வர்றது. இப்போ அப்பனே முருகா காப்பாற்றுன்னா டப்புன்னு ஒரு போலீஸ் நிற்கிறா பஸ் ஸ்டாப்பில், அப்பனே முருகா காப்பாற்றுன்னு கப்புன்னு பிடிச்சி அவனை பிடிச்சி உள்ளே போடுன்னு எப்படிலாம் நடக்குமா? இந்த மாதிரி தான் இருக்குது modi சொல்கிறது. ராம் ராம்னோடனே அப்படியே போலீஸ் ரெடியாக நிற்கிற மாதிரியும் அவனை பிடிச்சி உள்ளே போடுறான் ராம் ராம் சொல்லிட்டான். அந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட ஒரு கேனையனா எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு, ஏன்னா கேட்குறவங்களாம் கேனையனா இருந்தானே இந்த மாதிரி இருந்து ஒரு இந்த மாதிரி ஒரு மெண்டலை நீங்கள் மோடின்னு நினச்சிடாதீங்க, மெண்டலை இந்த இந்தியா பார்த்துருக்காது இது வரைக்கும்.
போன ஃபேஸ் வரைக்கும், அதுக்கு முந்தின ஃபேஸ் வரைக்கும் ரெண்டு வீடு வச்சுருந்தா தான் ஒன்று பிடிங்கிக்குவாங்கன்னாரு. இப்போ என்ன சொல்லிட்டாரு, வச்சுக்கிற ஒரு வீடையும் நான் கட்டி கொடுத்தேன்னு காங்கிரஸ் பிடிங்கிட்டு போயிடும், உங்களை நடுத்தரில் விட்டுருவாங்கன்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு.
இல்லை அந்த அளவுக்கு கேன இல்லை. எவனுக்கு வீடு கட்டி இது எவனுக்கும் செல்லாது. ஆமாம், அது வீடு கட்டியிருந்தா தானே பிடுங்குவாங்க அப்படின்னு வச்சு விட்ருவாங்க. நமக்கு ஜி கட்டி கொடுக்கல, அதை எதுக்கு அவன் போய் பிடுங்க போகிறான், இது நம்ம வீட்டில் அப்படின்னு பேச
கொடுத்த கரண்ட்டு கனெக்ஷன்லாம் பிடிங்கிட்டு ஃபியூஸ் கேரியர்
போயிடுவான்ற அளவுக்கு. அதாவது எவ்வளோ ஒரு கேடுகெட்ட ஒரு ஜென்மம் பாருங்கள். வந்து எல்லாம் வந்து பிரதமராக இருக்கிற அளவுக்கு இந்த நாடு வந்து தரம் தாழ்ந்து போயிடுச்சு. சரி பரவாயில்ல. சனி சில பேர் சொல்லுவாங்க, இன்னும் ஒரு ஏழரை சனி என்ன எவ்வளோ நாள் ஆச்சு, இன்னும் ஒரு எட்டு மாதம் இருக்குன்னு, எட்டு மாதம் பல்ல கடிச்சிட்டு இருங்க, அப்புறம் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குன்ற மாதிரி இந்த பத்தாம் தேதி வரைக்கும் பேசாமல் இருந்தீங்கன்னா அந்த சனி விலகிடும். விலகிருச்சுன்னா அதுக்கப்புறம் பிரச்சனையாக இருக்கும். இல்லை இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, இந்த இந்து மதத்தில் வந்து சனி போகிறப்ப வாரி கொடுத்துட்டு போகணுவாங்க, இல்லைன்னா சனி போகிறப்ப ஏதாவது கையை காலை உடச்சி விட்டு போயிடும்.
ம்
இந்த சனி என்ன பண்ண போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி
ஏதோ ஒரு கிரகம் போகிறப்ப நன்மை செஞ்சுட்டு போகும், இன்னொரு கிரகம்.
சரி இப்போ இன்னொன்று வந்து ஒழிச்சு விட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி இந்த கிரகம் என்ன பண்ண போகுதுன்னு ஜூன் பத்தாம் தேதி சாரி ஜூன் நாலாம் தேதி அஞ்சாந்தேதி தெரிஞ்சிடும்.
ம் பார்ப்போம் சார். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.